ரோசா ஒன்னே மினிட் ரோசா, நைட்டுக்கு தான் மாதிரி குடுமா. ஐயோ கோவப்படாத கோவப்படாத, எங்க தாத்தாவை ஆட்டையை போட்டு ஏமாத்திட்டேன். சொத்தெல்லாம் நம்மளுக்கு தான். இங்க பாரு, வீடு கூட கட்டிட்டேன். நீ நினைச்சா மாதிரி அடுத்த மாசம் ரெண்டு பேரும் கல்யாணம், ஃபர்ஸ்ட் நைட்டு கண்டிப்பா இந்த வீட்டுல தான். கவலைப்படாத, பாய் பாய். எங்க அத்தை வருது, பாய் பாய் பாய்.
சண்முகம், சண்முகம்.
ஏ திரிஷா கம்முனுற, நீ வேற அங்க கை வைக்கிற. ம் வேணாம் வேணாம், ஐயோ எனக்கு மொத்தம்லாம் வேணாம் எனக்கு.
அட பாவி, பட்ட பகல தூங்கிறான் பாரு தகர டப்பாவன். டேய் ஏந்திரா, ஏந்திராண்டனே, ஏந்திரா.
ம் திரிஷா வந்து மூதேவி வந்து நிக்குதே.
டேய் தின்ட்டு தின்ட்டு சென பண்ணியாட்ட தூங்குறல்ல, அதுக்கு பதிலா அந்த வீட்டை வாடகைக்கு விடலாம்ல.
ஆமாங்க, நீ சொல்றது நல்ல ஐடியா தான், அதான் யோசிச்சுக்கிறேன் கிரைன் மூலியமா.
டேய் பண்ணி வாயா, அது கிரைன் இல்லடா பிரைன், அது கூட தெரியல, அறிவில்லாதவன.
ஓ அது பேரு பிரெயினா? நான் கிருஷ்ணவனியை பார்த்து ரொம்ப நாளாச்சு.
டேய் வடிகட்டின முட்டாளே, அது கிருஷ்ணவேணி இல்லடா டிக்ஷனரி.
ஓ அது பேர் டிக்ஷனரி பேரு மாத்திட்டாங்களா? இப்படி தெரிஞ்சுதா நான் ஸ்கூல் பக்கம் மழை கூட ஒதுக்குன்னு இல்ல. இந்த வீட்டை ஏற்கனவே வாடகை கூட சொல்லி புரோக்கர்கிட்ட சொல்லி வச்சிட்டேன். ஒரு எட்டு பாயிரம் ரூபாய் பார்த்துட்டு வரேன்.
என்னமோ பண்ணி தொலை, உருப்புட்டா சரி.
பட்டாசு டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி கடல் தாண்டி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். சித்தப்பாவுக்கு போன வருஷம் கவர்மெண்ட் வேலை கிடைச்சதுன்னு எழுதி போட்டேன். இப்போதான் வேலை கிடைச்சிருக்கு. போஸ்ட் ஆபீஸ்ல மணி ஆட்டுற வேலை. எனக்கு என்ன பண்றது, மொட்டை காடாகுது. இந்த காட்டுல நான் எங்க போய் வீடை தேடுவேன்? இங்க நம்ம தங்கறதுக்கு ஒரு வீடு வாடகைக்குன்னா பார்க்கணும். சரி வா.
யார் இது? ஊருக்குள்ள ரெண்டு இழிச்சவானு புதுசா வரானுங்க, யாருன்னு என்ன ஆயிட்டுன்னு போய் கேட்டு பார்ப்போம்.
சித்தப்பா, அதோ ஒருத்தர் வராரு, அவர்கிட்ட வீடு எதனா வாடகைக்கு இருக்கா கேட்போம்.
ஓ அவரா?
ம்.
ஆளை பார்க்கவே மூணு விட்டு சோற ஒன்னா துண்ணவமா இருக்கானேடா. இவன் நம்மளுக்கு செட் ஆவானா? சரி வா போய் கேட்போம். அண்ணே.
தம்பி யாருப்பா நீங்க? நான் உங்களை ஊர்ல முன்ன பின்ன பார்த்ததே இல்லையா.
ஆமாண்ணே, நாங்க ஊருக்கு புதுசுதான். இங்க எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்குண்ணே. அதனால இங்க எதனா ஊர்ல எதனா வாடகைக்கு வீடு கிடைக்குமா?
ஓ வாடகைக்கு வீடா? கரெக்டா வந்து மாட்டினா செங்கல் போட்டு செங்கல் சூளை மூக்கன். பாப்பா வீட்டுக்கு பார்க்கலாம்.
அண்ணன் வீடு இருக்கு சொல்றாரு சித்தப்பா, வா போலாமா?
யாரு இவனா?
ம்.
ஆஹா, ஆளை பார்க்கவே ஒரு மார்க்கமா இருக்கான். வாடகை கீடகை ஏத்தி சொல்லுவானோ என்னடா, பேசி பார்க்கலாமா? அண்ணே அதெல்லாம் இருக்கட்டும், வீடு எத்தனை பேர் தங்குற மாதிரி இருக்கும்னா எவ்வளோண்ணா வாடகை?
அந்த கவலாம் உனக்கு வேணாப்பா, வீட்டுல ஐம்பது பேர் தங்கலாம், பெரிய வீடு.
என்னது ஐம்பது பேர் தங்குற மாதிரி வீடு இருக்கா? ம், இவன் வீடை சொல்றானா இல்ல செத்து போனா அடக்கம் பண்ணுவாங்களே சுடுகாடை சொல்றானா? ஒண்ணுமே புரியலையே. லூசா இருப்பானோ? ஆள் ஆள் பார்க்க டீசெண்டாக தான் இருக்கான். அண்ணே கிளியரா சொல்லுங்கண்ணே, நாங்க ரெண்டு பேர் தான்.
வா, எனக்கு பத்து இருபது வீடு இருக்குது, அந்த வீட்டுல ஐம்பது பேர் மேல தங்கலாம். நீங்க ரெண்டு பேர் தானே, வா உங்களுக்கு அந்த வீடு காமிக்கிறேன்.
ஓஹோ, அப்ப கரெக்டு, வா சித்தப்பா போலாம்.
ஓ இதான் வீடா? பரவாயில்லையே, கிராமத்துல கூட வீடு நல்லா பெருசா தான் கட்டியிருக்காங்க போல இருக்கு. ஆள் பார்க்க திருட்டு பையமா இருந்தான், பரவாயில்ல நல்லவன் தான் போல இருக்கு. சரி வா உள்ள போய் பார்ப்போம் வீடு எப்படி இருக்குன்னு.
இதான் என் வீடு. வீடு மட்டும் இல்ல, நான் கஷ்டப்பட்டு கட்டின கோயில் மாதிரி. ரெண்டு பேர் இல்ல, பத்து பேர் கூட தங்கலாம்.
ஐயோ, இதை பார்க்கவே பாலடிச்ச பங்களா மாதிரி இருக்கேடா, பேய்கி இருக்க போகுதுடா. சரி வா, என்னான்னு போய் பார்ப்போம்.
பாத்துக்கோ, இதான் ஆளு.
என்னது ஆளா? எங்க நான் சுத்தி முத்தி பார்த்துட்டு ஒரு ஆளை கூட காணோம்.
பா, ஆள்னா அந்த ஆளை சொல்லப்பா, இது ரூம்லயே பெரிய ரூம் ஹாலுன்னு சொல்லுவாங்க.
ஓ, அந்த ஆளை சொன்னீங்களா? சரி சரிண்ணா.
ஆமா, உள்ள பெட்ரூம் இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
ஆ, ஓ, இது ஒரு பெட்ரூமாண்ணா?
ஆமா, இதுவும் ஒரு பெட்ரூம்.
ஆ, சூப்பரா இருக்குண்ணா வீடு.
சரியா?
எங்களுக்கு வீடு ரொம்ப பிடிச்சிச்சுண்ணே.
மாசம் பத்தாயிரம் ரூபாய்.
என்னது மாசம் பத்தாயிரம் ரூபாய் வாடகையா?
டேய், அதுக்கு என்ன வாய் அண்டார்டிகாவெல்லாம் பழக்கிற ஆப்பிரிக்கா மாண்டியா?
சித்தப்பா, இந்த வீடை விட்டா கிராமத்துல வேற வீடே கிடைக்காது. இந்த வீடியோ ஓகே பண்றோம் சித்தப்பா.
நீ சொல்றதும் வாஸ்தவம் தான்.
கண்டிஷன்லாம் சொல்ற கேட்டுக்கப்பா. ஆணி அடிக்கக்கூடாது, அப்பப்ப லைட்டு போடக்கூடாது, பாத்ரூம்ல பாத்ரூம் போகும்போது தண்ணி கொஞ்சமா யூஸ் பண்ணணும், வெளியில ஆன்டி கோலை போடும்போது எட்டி எட்டி பார்க்க கூடாது. அதை விட முக்கியமான கண்டிஷன்ப்பா, ஃபேன்ல தூக்க போட்டு தொங்கக்கூடாதுப்பா, ஏன்னா அது பழைய ஃபேனுப்பா.
ஆட மாங்கா மண்ட தலையா, சரியான கண்டிஷனுக்கு பிறந்தவனா இருப்பான் போல இருக்கே. என்ன வேற என்னென்ன கண்டிஷன் இருக்குண்ணா சொல்லுங்க.
வாடகை ஒன்னாம் தேதி ஆனா ஷார்ப்பா அக்கௌண்ட்டுக்கு வந்துடணும், இல்லைன்னா ரெண்டாம் தேதி கேலி பண்ணிடுவேன்.
காலி பண்றானா? என்னடா கொலைகில பண்றானா?
நோ, என்னண்ணா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
தம்பி, வாடகை கொடுக்கணும்னா வீட்டை காலி பண்றோம்னு சொன்னப்பா. இந்த கண்டிஷன்லாம் ஓகேன்னா அஞ்சு மாசம் அட்வான்ஸ் ஐம்பதாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய் வாடகைப்பா.
என்னடா சொல்றீங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸா? டேய், ஐம்பதாயிரம் ரூபாய் நம்ம பாக்கெட்ல இருக்க காசை கரெக்டா சொல்றான்டா.
சித்தப்பா, இங்கே இருக்கலாம் சித்தப்பா, எனக்கு வீடு ரொம்ப பிடிச்சிச்சு.
ஐயோ, சரி சரிண்ணா, ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துட்றோம். மாசம் ஒன்னாம் தேதி ஆனால் பத்தாயிரம் ரூபாய் வாடகை உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இதாங்க ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸு, புடிங்க.
சரிப்பா, ஐம்பதாயிரம் கரெக்டா இருக்குதா?
கரெக்டா இருக்குண்ணா.
சரிப்பா, நான் வரேன்பா, பாத்துக்கும்பா.
ஆ ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. வீடு நல்லா புதுசாக தான்டா இருக்கு. சட்டு புட்டுன்னு ட்ரெஸ்ஸை மாற்றிக்கினேன். நான் போய் கடைக்கு போய் எதனா சாப்பிட்டு வாங்கிட்டு வரேன், சரியா? எப்பா ரொம்ப தொலைவு நடந்துட்டோம், ஒரு பொட்டி கடை கூட காணுமே. ஒரு பிரெட்டு, ஒரு அல்வா, இல்லைடா ஒரு மேகி போட்டில் இருந்தால் கூட சமைச்சு சாப்பிடலாம் பார்த்தேன். நம்ம அக்கா பையன் வேற நம்மளை நம்பி அங்கே இருக்கிறான், என்ன பண்ணுறதுனே தெரியலையா. ஆ, அதோ ரெண்டு பேர் வராங்களே, அவங்க கிட்ட போய் கேட்போம். அக்கா, அக்கா,
யாரு அவன் நம்மள அக்கா அக்கான்னு கூப்பிடுறான்?
நான் ஊருக்கு புதுசு, என் பேரு வாழைப்பழ பொகடா.
என்னடி புதுசாக்குது, சாப்பிடுற பொருள் மாடி பேரா வைப்பாங்க.
அதானடி புதுசாகுது.
ஏக்கா கோச்சிக்காதுக்கா, பசி மயக்கத்துல உளர்த்தேன். என் பேரு சுந்தரம். இங்க ஏதாவது பக்கத்துல கடை இருக்குமாக்கா? ரொம்ப பசிக்குது.
அண்டா வயித்த போட்டுக்கிட்டு இவ்வளவு பெருசு இருந்தா பசிக்காத என்ன பண்ணும்?
சொல்லுது பாரு முருங்கக்கா மூஞ்சி. ஏக்கா கோச்சிக்காதுக்கா, இங்க பக்கத்துல எங்கக்கா பங்க் கடை இருக்கு?
தம்பி கடெல்லாம் இருக்கட்டும், நீ ஊருக்கு புதுசா? உன்னை முன்ன பண்ண பார்த்ததே இல்ல.
ஆமாக்கா, நான் ஊருக்கு புதுசு, புதுசா இந்த நாலாவது தெருல வாடகைக்கு வந்திருக்கேன். இங்க போஸ்ட் ஆபீஸ் இருக்குல்ல, அங்க மணி ஆட்டுற வேலை எனக்கு தான் கொடுத்துருக்காங்க.
ஓஹோ, புதுசா போஸ்ட் ஆபீஸுக்கு வந்துக்கிற சுந்தரம் நீங்க தானா?
ஆமாக்கா, நான் தான் புதுசாக போஸ்ட் ஆஃபீஸில் வேலைக்கு சேர்ந்துக்கிறேன். எங்கள் அக்கா பையனை வேற வீட்டில் தனியாக விட்டு வந்தேங்க்கா, ரொம்ப பசிக்குதுக்கா, ஏதாவது கிடைக்குமா இங்கே?
எப்பா கடை அந்த முக்குட்டுல இருக்குதுப்பா, நாங்களே வாடகைக்கு வீடு பார்த்து கிடக்குறோம்பா.
ஓஹோ, ஆஹா, கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் டொக்கா வந்து மாட்டிக்கிச்சுடா. வீடு வாடகைக்கு தான்க்கா, வாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு இடம் இருக்கு. வீடு சூப்பர் வீடுக்கா, வாடகையும் ரொம்ப கம்மி.
நாங்களும் வீடு தேடின்னு தான்பா இருக்கிறோம். ஏதோ கடவுளா பார்த்து உங்களை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. எங்களுக்கும் வீடு கிடைக்கணும்பா. வாங்க போயிட்டு பார்க்கலாம்.
வாடி, சரி போய் பார்க்கலாம்.
சரி வாங்கக்கா, வீடு போய் காமிக்கிறேன். உங்களுக்கு வீடு கண்டிப்பா பிடிச்சிரும். வாடகை கூட ரொம்ப கம்மிக்கா. இன்னைக்கே பார்த்து பேசி முடிச்சிடுங்க. நாளைக்கு பால் காசி நாளன்னைக்கு குத்தனை வந்துருங்க. ஓகேங்களா? வாங்க போலாம்.
நம்ம இந்த வீட்டே பேசி முடிச்சிடலாம் வா.
அப்பனா வாடி.
வீடு பாருங்க, ஒரு ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு சாமி ரூமு எல்லாமே இருக்கு. வீடு சூப்பர் வீடுக்கா, புது வீடு. நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குடியேற போறீங்க. ஓகேவா? வந்து பாருங்க. இதோ பாருங்க, இது ஒரு பெட்ரூமு. இங்க வாங்க, இதுதான் கிச்சனு, இது ஒரு பெட்ரூம். சூப்பர் வீடுக்கா. என் தம்பி பாருங்க அங்க உட்காந்துட்டு இருக்கான்.
சரிப்பா, வீடு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. வீடு வாடகை எவ்வளோ, அட்வான்ஸ் எவ்வளோ கேக்குற?
வாடகை அட்வான்ஸ்லாம் அப்புறம் இருக்கட்டும். இங்க மெயினா நாலு கண்டிஷன் இருக்கு. இந்த வீட்டுல வாடகை இருக்குன்னா என்ன கண்டிஷன் தெரியுமா?
சொல்லுப்பா, என்ன கண்டிஷனு?
செவுத்துல ஆணி அடிக்கக்கூடாது, தண்ணியை கம்மியா யூஸ் பண்ணணும், கரண்ட்டு சுத்தமா யூஸ் பண்ணவே கூடாது, நிலா வெளிச்சத்திலே இருக்கணும். அதை விட முக்கியமான கண்டிஷன், காலைல ஆறு மணிக்கு எழுந்துச்சு கோலம் போடணும். அதை விட முக்கியமான கண்டிஷன், ஏதாவது பிரச்சனை நாளைக்கு புருஷன் பொண்டாட்டி பிரச்சனைன்னு சொல்லி ஃபேன்ல தூக்கு போட்டுக்கிறது, மருந்து குடிச்சு செத்துறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்ததுன்னா எனக்கும் பிரச்சனை, ஹவுஸ் ஓனருக்கும் பிரச்சனை.
என்னது, அப்ப ஹவுஸ் ஓனர் நீங்க இல்லையாப்பா?
ஏய், யார் அவன் செங்கல் சைக்கு மாதிரி பேசுறான்?
எனக்கும் அதே சந்தேகம் தாண்டி. ஏதோ சொல்லிங்கிறான் அந்த கிறுக்கா.
அக்கா அது ஒண்ணும் இல்லக்கா, இந்த கண்டிஷனுக்கெல்லாம் ஓகேனா வாடகை ஐயாயிரம் ரூபாய், அட்வான்ஸ் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். இதுக்கு நீங்க சம்மந்தமா?
சரி தம்பி, இந்தாப்பா அட்வான்ஸ் வாங்கிக்க, நாங்க வீட்டை பாத்துக்கிறோம்.
அக்கா ஒரே ஒரு சின்ன விண்ணப்பம்க்கா.
சொல்லுப்பா, எங்களுக்காக எவ்வளவு உதவி பண்ணிருக்கிற, அது என்னன்னு சொல்லு.
அது ஒண்ணும் இல்லக்கா, ஐயாயிரம் ரூபாய் வாடகைக்கு மொத்தம் இந்த வீட்டுல அஞ்சு ரூம் இருக்கு. ரெண்டு ரூம் உங்களுக்கு, மொத்த மூணு ரூம் எங்களுக்கு. அதுக்கு ஓகேனா இந்த அட்வான்ஸை நான் வாங்கிக்கிறேன்.
என்னப்பா புதுசா இருக்குது, இதெல்லாம் நீ முன்னாடியே என்கிட்ட சொல்லவே இல்லை.
முன்னாடி சொன்னாதான் நீ தான் வாடகைக்கு வேணான்றீங்களே.
ஏன்பா அட்வான்ஸே வாங்கிட்டு இப்படி ஏமாத்துறியே, இது நியாயமாப்பா இது?
இங்க நியாய அநியாயத்துக்கெல்லாம் காலமே இல்லை. இதுக்கு ஓகேனா அட்வான்ஸை வாங்கிக்கிறேன், இல்லைன்னா வெளியே எங்கன்னா போய் கஷ்டப்படுங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
ஏய், அவன் இழிச்ச வாயன்னு பார்த்தா நம்மளே இழிச்ச வாயன் ஆகிட்டான் பத்தியா?
ஆமாண்டி ரோஜா, என்ன பண்றதுன்னு தெரியல. மூஞ்ச பாரு, நல்லா பூசணிக்காய் மூஞ்சி மாதிரி.
அக்கா பூசணிக்காய் மூஞ்சினா அவ்வளவுதான் உங்களுக்கு. நல்லா உங்க மூஞ்சி மட்டும் எப்படி இது ஓட்ட தக்காளி மத்தா இருக்குது. ஏக்கா வீடு வேணுமா வேணாமா உங்களுக்கு?
ஏய், இந்த வீடியோ ஓகே பண்ணிடலாண்டி. பாக்குறதுக்கு காண்டா மிருகம் மாதிரி இருக்கிறான், கடிச்சு பிடிச்சி துண்டுற போறாங்கடி.
ஏக்கா உங்களுக்குள்ளேயே பேசிட்டு இருக்காதீங்க, வேணுமா வேணாமா சொல்லுங்க. நிறைய கிராக்கி இருக்கு எங்க கிட்ட.
சரிப்பா, எங்களுக்கும் வேற வழி இல்ல, நாங்களும் வீடு தேடின்னு இருக்கிறோம், இந்த வீடே எடுத்துக்கிறோம்ப்பா.
சித்தப்பா நீ பயங்கர உசாரு சித்தப்பா.
கம்முன்னு இரு, இப்போ ரொம்ப முக்கியம். சரி சரி, நாளைக்கு பால் காய்ச்சிட்டு நாளைக்கே வீட்டுக்கு வந்துருங்க.
ஏ நம்ம வரலனா வேற யாருக்குன்னா வீடு வாடகை விட்டுருவாங்களா என்ன? ஆமாண்டி, விட்டாலும் விட்டுருவானுங்க. பாக்கிறதுக்கு திருட மாதிரி இருக்கிறானுங்க.
வாடா போலாம் தம்பி.
காலெல்லாம் வலிக்குது. இந்த படியை பெருக்கி ஒரு மாசம் ஆகுது. போய் மேலே போய் பெருக்கிட்டுனா வரலாம்பா.
புட்றா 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 புட்றா.
டேய், இங்கதான் உக்காந்துக்கிறியா சாணி மாடு மாதிரி போன பாத்துக்கினே?
ஐயோ வந்துச்சுடா எருமை பண்ணி நாய்.
டேய், யாரடா சொல்ற பண்ணி எருமனே? சோறாக்கி கொட்டுறேன்ல, துண்ண வருவல்ல ராகி ராகி பாத்துக்கிறேன்.
இப்ப என்ன பண்ண சொல்றேன்? என்ன சும்மா போன கேம் ஆடிக்கிற டிஸ்டர்ப் பண்ணுகிற.
சீட்டுக்காரன் சாயங்காலம் வருவான், வீட்டு வாடகை காசு எங்கடா?
சும்மா அமைதியா இருந்த மாசம் ஒன்றும் வாடகையா அவன் போடலமா. ஒரு ரெண்டு பேர் பார்த்துட்டு வரட்டுமா அவனா?
டேய், வாடகை காசு இன்னும் போடலையா? இல்ல பசங்க கூட குடிச்சிட்டு கும்மால அடிச்சிட்டியா?
ஏ பொந்த மூஞ்ச மரியாதை அப்படிக்கா போயிட்டு இன்னும் காசே அவன் போடலான்னு டென்ஷனா இருக்கிறேன்.
ஆமா, இவர் மூஞ்சி அஜித் குமார் மாதிரி இருக்குது, அதனால என்ன சொல்ல வந்துட்டாரு. போய் காசை போய் கேட்டுன்னு வாடா.
பொந்த மூஞ்சி சொன்னா எவ்வளவு கோவம் வருது பாத்தியா? சரியா நான் மட்டும் போனா கால் வலிக்கும், நீ வா கூட்டு போறான் வாடகை வாங்கிட்டு வரலாம்.
டேய், இந்நேரம் வீட்டுல இருப்பான் நாம.
நானும் உன்ன மாதிரி தானே, வாப்பா வீட்டுல போய் பார்க்கலாம்.
சரி வாடா.
சும்மா நோய் நோய் நோயின்னு கேட்டு இருப்ப வாடகை காசை.
நான் கேக்குறது உனக்கு கஷ்டமாக்குதுடா.
பழைய சோத்தை துண்ணாத, பழைய சோத்தை துண்ணாதன்னு எப்படி துண்டு கொட்டை விடுறான் பாரு. ஐயோ, இவனால இருக்கிறது நம்மளுக்கு ரசனை தன்மையே போயிடுச்சு.
என்ன பண்ணீங்க திட்டு பையன்? சுந்தரம் சுந்தரம்.
ஆஹா, ஹவுஸ் ஓனர் வந்துட்டா போல இருக்கு. டேய் டேய், ஹவுஸ் ஓனர் வந்துட்டா போல இருக்கு. நல்லா படுத்து கண்ணை மூடி தூங்கு.
பாட்டு சவுண்டு பக்கத்து தெரு முக்கு வரலும் கேக்குது. எப்படி சோக்கா தூங்குறா பாத்தியா? டேய் சுந்தரம், திட்டு பையன் ஏந்திரா.
ஐயோ, ஹவுஸ் ஓனர் வந்துட்டானே. டேய் தம்பி, தம்பி ஏஞ்சிருப்பா. சொல்லுங்கண்ணா.
நீ டேட்டு பத்து ஆகுது, வாடகை ஒன்னும் அக்கௌண்ட்ல வரல, கூட தனியா பேசணும், வெளியே வாப்பா, வெளியே நிக்கிறான்.
அதுக்குள்ளேயுமா ஒரு மாசம் ஆயிடுச்சே. ஆஹா, கூட வர அந்த வாயாடிய கூட்டிட்டு வந்திருக்கானே, அது வாய் வண்ணாப்பட்ட வரைக்கும் போகுமே. என்ன பண்றது தெரியலையே. ஐயோ, கூட வர அவங்க அம்மாவை கூட்டிட்டு வந்திருக்கானே, இதுக்கு வாய் வண்ணாரப்பேட்டை வரைக்கும் கிளியுமே. என்ன பண்ண போதும் தெரியல. வாடகை தானே, கோச்சிக்காதீங்கண்ணே. அக்கௌண்ட்ல காசு இல்லை, கையில காசு வச்சுக்கிறேன். உங்களுக்கு கொடுக்கலான்னு தான் எடுத்துட்டு வந்தேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
வாடகை கொடுக்க வக்கீல்னா கூட எப்படி சமாளிக்கிறான் பத்தியாமா? நீ ஊன்னு சொல்ல, அவனை ஒரு வழி பண்ணிடுறேன்.
ஏக்கா ஏக்கா எதுவும் பண்றாதேக்கா, வாடகை நான் கையிலேயே வச்சுட்டு இருக்கேன்க்கா. ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்துங்க, உடனே வாடகை குத்துறேன். உங்ககிட்ட வாய் குத்து முன்னுக்கு வர முடியுமா எங்களால?
சட்டுன்னு போய் காசு எடுத்துன்னு வா, நான் இன்னும் நாலு வீட்டுல போய் வாடகை வாங்கணும்.
சரிங்கண்ணா, வெயிட் பண்ணுங்க. ஏக்கா ரோஜாக்கா, இங்க கொஞ்சம் வெளியே வாக்கா.
என்ன தம்பி, என்ன இவ்வளவு சவுண்டா கூப்பிடுற, என்ன விஷயம்?
அக்கா, நான் என்ன சொல்லி வாடகைக்கு விட்டேன்? ஒன்னாம் தேதி ஆனா வாடகை கரெக்டா குத்தணும்னு. இன்னி பத்து தேதி ஆகுது, இன்னும் வாடகை தரல. அதனாலதான் கூப்பிட்டேன் சவுண்டா. இதுல என்ன தப்பு இருக்குதே?
பத்து தேதி ஆயிடுச்சாப்பா? ஒரு மாசம் போனதே தெரியல. இந்தாப்பா வாடகை காசு.
ஆ, காசுலாம் கரெக்டா இருக்காக்கா?
ஆ கரெக்டா இருக்கு.
ஐயோ, நம்ம மாட்டிக்கணுமோ? உள்ள வச்சுதான் காசை வாங்கியிருக்கணும். ம், எப்படி சமாளிக்க போறேன்?
எப்பா யாருப்பா அவங்க புதுசாக்குது ரெண்டு பேரும்?
பா, ஏதோ வாடகை ஏதோ பேசிக்கிறீங்க, என்னதுப்பா அது?
உங்களுக்கு தேவை வாடகை, வாடகை தான் குத்துறேனே. அவங்க யாரா இருந்தா உனக்கு என்ன?
டேய், எனக்கு சந்தேகமாவும் இருக்கு. அம்மா, யாரும்மா நீங்க?
என்னது நாங்க யாரா? நாங்க தான் இந்த வீட்டுல வாடகை இருக்கிறவங்க. இப்பதான் வீட்டு ஓனர் கிட்ட வாடகை காசு கொடுத்தோம்.
என்னது வீட்டு ஓனர் அவரா? வீட்டு ஓனர் நாங்கப்பா. எங்க கையில காசு கொடுக்காத அவங்கள என்ன கொடுத்தான்றீங்க, என்ன நினைச்சுக்கிறீங்க?
டேய், என்ன நடக்குதுங்க?
ஆமா, இங்க என்ன நடக்குதுன்னா நீ பண்ற அநியாயத்துக்குலாம் வேற என்ன பண்றது? பத்தாயிரம் ரூபாய் வாடகைன்ற, ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ்ன்ற. அதனாலதான் உன் வீட்டை வாடகைக்கு எடுத்து நான் மேல் வாடகை கொடுத்து அவங்க கிட்ட ஐயாயிரம் ரூபாய் வாங்கி உனக்கு பத்தாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்துட்றேன்.
டேய் முதல்ல வாயா, அப்ப ஹவுஸ் ஓனர் நீ கிடையாதா?
நான் எப்பமா சொன்ன ஹவுஸ் ஓனர்னு? நீங்களே தப்பா பண்ணீங்கன்னா நான் என்ன பண்றது?
டேய், காசை குடுறா, பண்ணி வாயா.
ஏய் ஏய், எங்க வீட்டை நீ இது பண்ணிட்டு என்னடா இது?
ஐயோ எப்பா, ஐயோ எப்பா, ஐயோ எப்பா.
ஏய், ஏய்.